தமிழ் சினிமாவுடைய ஒட்டுமொத்த டாப் ஹீரோக்களின் நூறாவது நாள் படங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை சும்மா பார்க்க போகிறோம் இல்லைங்க, அதை கவுண்ட் டவுன் பேசிக்கில் பார்க்க போகிறோம். அதுவும் டாப் ஃபிஃப்டீன் கவுண்ட் டவுன், பதினஞ்சு கவுண்ட் டவுன் ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒட்டுமொத்தமாக பதினஞ்சு ஹீரோக்கள் தான் நூறாவது படம் கொடுத்துருக்காங்க. அந்த நூறாவது படங்கள் என்னென்ன, அதோட ஹிட் ஆர் ஃபிளாப் என்னென்னன்றலாம் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த படங்களோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சில் கவுண்ட் டவுன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதை இப்போ உங்களுக்காக வீடியோ பண்ண போகிறோம், வாங்க போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டரில் பதினஞ்சாவது இடத்துல இருக்க ஹீரோ முரளி. முரளியோட நூறாவது படமா கவசம் அப்படிங்கிற படம் இருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் நூறாவது படம் கொடுக்கறதுன்றது ஒரு மிகப்பெரிய அரிது தான். அதில் முரளி வந்து நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய நாள் டாப் ஹீரோவாக இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு நூறு படம் நெருங்குச்சு. ஆனால் அவர் டெத் ஆகிட்டாரு. பட் அவரோட நூறாவது படமா இந்த கவசம்ன்ற படத்தை வந்து அவங்க தயாரிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி அது அன்ரிலீஸ்டாவே போயிடுச்சு. பானாகதார்ல சின்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருப்பாரு. அதை நூறாவது படமா எடுத்துனாலும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி நீங்க ஓவராலா முரளியோட ஃபிலிமோகிராஃபியில் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு படம் வராது. பானாகாதாரி வரைக்கும் லாஸ்ட்னா கூட அது தொண்ணூத்தி ரெண்டோ தொண்ணூத்தி அஞ்சோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவருக்கு இந்த கவசத்தை நான் நூறாவது படம் சொல்றதுக்கு காரணம், ஆக்சுவலி இவரோட நிறைய படங்கள் எடுத்து ரிலீஸுக்கு வெயிட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. அதுக்கு காரணம் முரளி வந்து அப்போ நிறைய பேட் ஹேபிட்ஸ், நிறைய ஷூட்டிங்லாம் சரியா வராம, இன்னும் ப்ரொடக்ஷன்ல நிறைய பேருக்கு சின்ன சின்ன ஆட்களுக்கெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நிறைய காரணங்களால அவரோட நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாம இருந்து, ஸோ அந்த லிஸ்ட்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அவங்க அந்த கவசத்தையே பார்த்தீங்கன்னா நூறாவது படம்ன்ற மாதிரி தான் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. எனவே அது ரிலீஸ் ஆகல. ஸோ அதனால தான் ஹிட் பேசிக்கில் பார்க்கும்போது ரிலீஸ் ஆகாத படத்தை எங்க பார்க்குறது. அதான் நம்ம முரளிக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன்த் கவுண்டவுன் கொடுத்துருக்கேன். அதாவது நூறாவது படம் நடிச்ச ஹீரோக்குள்ளேயே கடைசி இடம். ஆனால் அதை தாண்டி முரளி இந்த கவுண்டவுன்ல இடம் பிடிக்க வைக்கணும்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். அதனால தான் அவரோட மூவி ஃபிலிமோகிராஃபி ஓவராலாக அனலைசிஸ் பண்ணி அவர் இந்த கவுண்டர்ல இடம் பிடிக்க வச்சிருக்கோம். நம்ம கவுண்டர்ல பதினாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ மோகன். மோகனோட நூறாவது நாள் படமா பாத்தீங்கன்னா இதுவும் வந்து தெளிவான ஒரு ரிசல்ட் இல்லைங்க. ஆக்சுவலி அவருக்கும் பாத்தீங்கன்னா ஃபிலிமோகிராஃபில நூறு படங்கள்ன்றது கரெக்டா வரல. ஏன்னா அவர் கெஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணி பார்த்து ஸோ அவரோட நூறாவது படத்தை கரெக்டா குறிப்பில்ல. ஆனா ஒரு விதத்துல உருவம் நூறாவது படம்ன்ற மாதிரி போகுது. பட் அதை தாண்டி அன்புள்ள காதலுக்குன்னு சொல்லிட்டு நம்ம மோகனே வந்து அவர் டைரக்ட் பண்ணிருப்பாரு ஒரு படத்தை. ஆக்சுவலி அவருக்கு உருவம்க்கு அப்புறம்லாம் மார்க்கெட்லாம் போய் அவரே வந்து திருப்பி ரீஎன்ட்ரி மாதிரி இந்த படத்தை எடுத்திருப்பாரு. எனவே இந்த படத்தை தான் நூறாவது நாள் படமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த அன்புள்ள காதலுக்காகட்டும் உருவமா எடுத்துக்கிட்டா கூட சரி, ரெண்டுமே ஒரு பெரிய ஃபிளாப் தான். ஸோ அந்த ஃபிளாப் ரேஞ்சை வச்சு பார்க்கும்போது இந்த கவுண்டர்ல இருக்க மற்ற ஹீரோக்களை தாண்டி நம்ம மோகனோட நூறாவது படம்ன்றது பர்ஃபார்மன்ஸ் பண்ணாது. மோகனுக்கு நூறாவது படம், ஆனா அவருக்கு நூறு நாள் படம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. சில்வர் ஜூப்ளி படங்களே எக்கச்சக்கமா இருந்து சில்வர் ஜூப்ளி நாயகன். பட் அவருடைய நூறாவது படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் அப்படின்ற ஒரு வெற்றிக்கு தான் தருது. உருவமா எடுத்துட்டாலும் சரி, அன்புள்ள காதலுக்கு எடுத்துட்டாலும் சரி. நம்ம கவுண்டர்ல பதிமூணாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசனுக்கு நூறாவது படமா சீதாங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த சீதாங்கிற படத்துல அவர் தான் ஹீரோ. ஆக்சுவலி நூறாவது படம் சொல்லிட்டு அந்த போஸ்டர்லயே அவங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நூறாவது படத்தை ஜெமினிக்கு வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்போட தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா படம் சரியா போல. ஆக்சுவலி ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிச்சு. ஆக்சுவலி பொதுவாக உங்களுக்கு ஒரு கருத்து தெரியும், நூறாவது நாளே யாருக்கும் சரியா ஓடாதியான்ட்டு. அதெல்லாம் எந்த விதிவிலக்கும் இல்லாம ஜெமினிக்கெல்லாம் செமையா சொதப்பி இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல வந்து ஜெமினிக்கு நூறு படங்களுக்கு முன்னாடி பயங்கர வெற்றிலாம் இருக்கு. பட் இந்த நூறாவது படம் பெரிய சொதப்பல். நம்ம பன்னெண்டாவதா பார்க்க போற ஹீரோ சரத்குமார். சரத்குமாருடைய நூறாவது படமா தலைமகன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த தலைமகன் படத்தை அவரே டைரக்ட் பண்ணியிருந்தாரு. நயன்தாரா, சரத்குமார், வடிவேலுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நல்ல காம்போலி எடுத்தாலும் இனிமே இந்த தலைமகன்றது ஆடியன்ஸ் கிட்ட அந்த தீபாவளிக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாம போயிடுச்சு. ஆனாலும் சரத்குமாரே டைரக்ட் பண்ணி அவரோட நூறாவது படம் சும்மா விடுவாரா?
ஸோ ஒரு நூறு நாள் வரைக்கும் இந்த படத்தை அப்படியே எங்கேயோ சர்வே பண்ண வச்சு போஸ்டர்லாம் விட்டுட்டாரு. அதனால தலைமகனுக்கு எல்லாருக்கும் நூறு நாள் போஸ்டர் அப்படின்றது கிளியரா தெரியும். ஆனா அந்த தீபாவளிக்கு இந்த படம் பயங்கரமா சொதப்பிச்சுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பா நைன்டிஸ் கிட்டுக்கு தெரியும். எனிவே இந்த படம் தேட்டரில் நூறு நாளா ஓட்டிட்டாங்க. அப்படியே சின்னதா ஒரு சர்வே ஆவரேஜா இருக்குமாலாம் பாத்தீங்கன்னா கூட ஃபிளாப் அப்படின்ற வெற்றிக்கும் தலைமகனுக்கு தர முடியும். அதனால கம்பேரிட்டிவ் மற்ற ஹீரோக்கள் அப்படின்னு கம்பேர் பண்ணீங்கன்னா நூறாவது படம் நம்ம நம்ம சரத்குமாருக்கும் சொதப்ப தான் செஞ்சது. ஆக்சுவலி சரத்குமாருக்கு நல்லா தெரியும் நூறாவது படம்லாம் நிறைய ஹீரோக்கு சொதப்பிட்டு இருக்கு. அதெல்லாம் மைண்ட் பண்ணி தான் வந்து அவரே டைரக்ட் பண்ணி ஆக்சுவலி அப்போ நயன்தாரா வர டாப்ல வந்துட்டு இருக்காங்க. எனவே ஐயால அவங்க கூட காம்போ சேர்ந்தது. அந்த மாதிரி வடிவேல்லாம் கூட ஒரு நல்ல காமெடி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி அவர் அந்த படத்தை எடுத்திருந்தாரு. ஆனா எதுவுமே வந்து பெருசா ஒர்க் அவுட் பண்ணல. நம்ம பதினோராவதா பார்க்க போற ஹீரோ ஜெய்சங்கர். ஜெய்சங்கருடைய நூறாவது படம் இதயம் பார்க்கிறது. ஆக்சுவலி ஜெய்சங்கருக்கு பேரே வந்து வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா போதும் இவரோட படங்கள் அவ்வளவு எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கும். கிட்டத்தட்ட தெரிய நினைக்கிறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரும். அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அப்படின்னா மனுஷன் ரெண்டு வருஷத்துலேயே நூறு படத்தை நடிச்சு முடிச்சிடணும். பட் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் போயில்ல. ஆக்சுவலி நூறாவது படம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதாவது அவர் நடிக்க வந்து ஒரு ஒன்பது வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கும். இந்த படம் நம்ம ஜெய்சங்கருக்கு ஒரு ஆவரேஜ்ன்றது ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் சொல்லலாம். ஆனாலும் இதுவும் சரியா போல. ஆக்சுவலி இந்த நூறாவது நாள் படம் சரியா போகாதுன்ற சாபம் ஜெய்சங்கரையும் விட்டு வைக்கல. பொதுவாக படம் ஜெய்சங்கர் நிறைய படம் வந்தாலும் மோஸ்ட்லி சரியா போகாத நிறைய படங்கள் இருக்கு. அதே சமயம் கிளியர் பிளான் பண்ணி இதை நூறாவது படம்ன்ற மாதிரிலாம் பண்ணல. ஜெமினிக்கு பண்ண அளவுக்கு இது அவரோட பிலிமோகிராபில நூறாவது படம்ன்ற மாதிரி மென்ஷன் ஆச்சு. எனிவே ஜெய்சங்கருக்கும் இந்த படம் சரியா போல, ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். நம்ம கவுண்டர்ல பத்தாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சத்யராஜ். நூறாவது படமா வாத்தியார் வீட்டு பிள்ளை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த நூறாவது படம் வர டைம்ல எல்லாம் எக்கச்சக்கமான படங்கள் இருந்து அந்த டைம்லயே ரெண்டு படங்கள்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த வாத்தியார் வீட்டு பிள்ளையை தான் நூறாவது நாள் படமா பண்ணாங்க. ஏன்னா ஒரு எம்ஜிஆரோட தீவிர ரசிகன், அவரை வாத்தியார்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த டைட்டில் ஒரு கேட்சியா இருக்கு. இந்த படத்தை நூறாவது நாளா பண்ணாங்க. எனவே இந்த வாத்தியார் வீட்டு பிள்ளை ஒரு ஹிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. ஆனா மற்ற படங்களை தாண்டி இந்த படம் பெருசா போல, அதனால ஆவரேஜ் ஃபிளாப். ஆக்சுவலி நூறாவது படம் யாருக்கும் ஓடாது, அதனால ஃபிளாப்ன்ட்டே வேண்டுமே ஒரு குரூப் இருக்கு. ஆனா கிளியரா தேட்டரிக்கல் அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வாத்தியார் வீட்டு பிள்ளை வந்து அவ்வளவு மட்டமாலாம் போயிடலைங்க. ஆக்சுவலி நூறு நாள் கிட்ட ஓட்டவும் பார்த்திருப்பாங்க. ஆனால் எங்கேயாச்சும் போஸ்டர் இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி இல்ல சத்யராஜுக்கு இந்த நூறாவது படம்ன்றது அவர் ஹீரோவா நடிச்ச நூறாவது படம் கிடையாது. சட்டம் என் கையில வந்து சின்ன கேரக்டர்ல வந்து அதுக்கப்புறம் நிறைய வில்லன்லாம் பண்ணி எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து இது நூறாவது படம் தான். ஹீரோவா நூறாவது படம் இல்ல. நம்ம ஒன்பதாவதா பார்க்க போற ஹீரோ அர்ஜுன். அர்ஜுனுடைய நூறாவது படம் மன்னவர் சின்னவர். இந்த மன்னவர் சின்னவர் நம்ம அர்ஜுன் சிவாஜி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இது அர்ஜுனோட நூறாவது படம்ன்ற மாதிரி டார்கெட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணாங்க. எனிவே நூறாவது படம் சாபம். ஸோ அது அர்ஜுனும் விட்டு வைக்கல. ஆனா அவங்க விட்டு வைக்கிறதா இல்ல, நூறாவது படம்ன்றது ஒரு ஆவரேஜ் ஆவரேஜ் ரேஞ்ச் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுது. அதை வந்து நம்ம அர்ஜுனுக்கும் பண்ணிடுச்சு. ஆனா இவங்க அதை நூறு நாளா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இந்த மன்னவர் சின்னவர்ன்றது உங்களுக்கு தமிழை தாண்டி கன்னடத்துல ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கும். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வாத்தியார் வீட்டு மன்னவர் சின்னவர் ரெண்டுமே ஒரே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தேட்டரில் பார்க்க போனாலும் இங்க கன்னடம் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்ம அர்ஜுனோட நூறாவது படம் வந்து ஹிட் ரேஞ்சில் மற்ற ஹீரோக்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு கவுண்ட் கொடுக்குறோம். ஆனா ஒண்ணுங்க இல்ல, நிறைய ஹீரோக்களுக்கு நூறாவது நாள் படம்ன்றதை விட்டுருங்க. ஆக்சுவலி அவங்க நூறு படம் நடிக்கிறதுக்குள்ள எவ்வளோ படம்லாம் அட்டர் ஃபிளாப்லாம் ஆகியிருக்கு. ஆனா இல்ல நூறாவது படம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றது மோஸ்ட்லி கொடுத்துருக்கு பல ஹீரோக்களுக்கு. ரொம்ப அட்ரு ஃபிளாப்லாம் கொடுத்துல. ஏன்னா ஆயிருக்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன்னா நூறாவது படம் அவங்க எதிர்பார்த்து எடுத்திருந்தாலும் மோஸ்ட்லி அது ஒரு அட்டர் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மத்தியில் நீங்க அர்ஜுன்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு டைம்ல மன்னவர் சின்னவரோட மோசமான ரன்னிங் படம்லாம் நிறைய இருந்திருக்கு. அந்த மாதிரி ஃபிலிமோகிராபி அனலைசிஸ் பண்ணும்போது இந்த நூறாவது படம் அவ்வளோ மட்டமாலாம் போயில்ல. நம்ம கூட எட்டாவதா பார்க்க போற ஹீரோ பிரபு. பிரபுவோட நூறாவது படம் ராஜகுமாரன். இங்க பிரபு அர்ஜுன் இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நூறாவது நாள் படம்ன்றது நூறு படமும் இவங்க ஹீரோவா தான் பண்ணிருப்பாங்க. டூயல் ஹீரோ வேணா இருக்குமே தவிர ஆக்சுவலி இவங்க ஹீரோ இல்லாம நூறு படமும் வரல. அதுல உங்களுக்கு அர்ஜுன்லாம் கூட வேற வேற லாங்குவேஜ்ல ஒரு சில படங்கள் இருக்கும். அதுல நம்ம பிரபுக்கு வந்து ரொம்ப அதிகமா தமிழ்ல தான் வந்திருக்கும். ஆக்சுவலி அதனாலேயே பிரபுக்கு இந்த நூறாவது படம்ன்றது ரொம்ப எதிர்பார்ப்படவே அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ரொம்ப பெருசா பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணி. ஆனா இந்த ராஜகுமாரன்றது பாத்தீங்கன்னாலும் அந்த ஹிட்டு தர மாட்டேன்ற அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் தேட்டரிக்கல் ரன் இருந்தது. எனவே ஹீரோகளும் விடுறது இல்ல, போட்டி போட்டு நான் நூறு நாள் ஓட்டியே தீர்வேன்ற மாதிரி ஒரு ஆவரேஜ்ல ஆவரேஜ் ரேஞ்சுக்கு மேல போயிடுது. ஆனா இது போதுங்க எங்களுக்கு, நாங்க நூறு நாள் ஓட்டிடுவோம்ன்ற மாதிரி ஆக்சுவலி அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்ல ஓடிறாங்க. எனிவே இங்க பிரபுக்கு ஒரு விஷயம் குறிப்பிடணும். பிரபுக்கு வந்து இந்த டைம்ல நிறைய சூப்பர் ஹிட்ஸ்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா அந்த நூறாவது படம் வரும்போது அவரோட மார்க்கெட் கொஞ்சம் அப்படியே டல் அடிச்சுது. அதுல ராஜகுமாரன்றது பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட்ன்றது ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் கண்டிப்பா சொல்ல முடியுங்க. ஆனா ஒரு சில குரூப் இருக்காங்க, படம் சூப்பர் ஹிட் இல்ல பிளாக் பஸ்டர் ஆனா மட்டும் தான் அதை ஹிட்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரேடியா ஃபிளாப்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த average average hit hit range எல்லாம் அவங்க கண்ணுக்கே தெரியாது. எனவே அப்படி பார்க்கும்போது ராஜகுமாரன் ஹிட் ரேஞ்சுன்னு சொல்லுவோம் பிரபுவோட நூறாவது படமா பாத்தீங்கன்னா. நம்ம கவுண்டர்ல ஏழாவதா பார்க்க போற ஹீரோ நம்ம கமல்ஹாசன். கமலுடைய நூறாவது படம் ராஜபார்வை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டைம்லயே வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலி இந்த ராஜபார்வைன்றதும் பாத்தீங்கன்னா அவரோட நூறாவது படம் ப்ரோமோட் பண்ணியே வந்து நல்ல ஒரு ரேஞ்சில் ரிலீஸ் பண்ணாரு. ஆக்சுவலி கமல் ப்ரொடக்ஷனே வர இந்த நூறாவது படத்துக்கோசம் கண்ணு தெரியாத மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அந்த படத்தை பண்ணி நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அவங்க செட் பண்ணி வச்சு தான் கமலுக்கு அப்போ ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. எல்லா படமும் super hit blockbuster industry ஓடிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு மத்தியில இந்த ராஜபறவை செமையா சொதப்பிச்சு. எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்ல பயங்கர மிகப்பெரிய உச்சத்துல இருக்கும்போது நூறாவது படம் வந்து அது சரியா போகுது நம்ம கமலுக்கு தான். ஆனா நூறாவது படம் ஆச்சே விட்டுற முடியுமா? பார்த்து பார்த்து நூறாவது படம் அனௌன்ஸ் பண்ணி அதை ஆசாசியா தேட்டர்ல ரிலீஸ் பண்ணா சரியா போல. ஆனா அந்த சரியா போலங்கிறது நிறைய பேர் இது தோல்வி, பெரிய தோல்வி, அட்டர் ஃபிளாப்லாம் சொல்லுவாங்க. அது ஃபினான்சியலா அது இது நிறைய விஷயங்களை வச்சு அப்படி இப்படிலாம் நம்ம யோசிச்சாலும் இந்த படத்துக்கும் தேட்டரிக்கல் ரன்ன்றது அன்னைக்கு நூறு நாள் கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் அன்னைக்கு தேட்டரிக்கல் கூட்டம் வராதவர்கள்லாம் ரொம்ப ரேருங்க. ஆக்சுவலி நம்ம கமலோட இந்த ராஜபார்வை நூறாவது படத்தை அவருக்கு கால்குலேட் பண்ணி இந்த இடத்துக்கு மேல கொடுத்துருக்கேன்னா இதை நீங்க கமல் படமா கமலோட நூறாவது படமா ராஜபார்வைன்னு பார்க்கும்போது தான் இதுல ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமலுக்கு என்ன மேல வருமா இந்த படம்? இல்ல அர்ஜுனோட மன்னவர் சின்னர் கூட விட்டுருங்க. ஆனா நம்ம ராஜகுமாரன் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாம ஓடிச்சு. அப்படி பார்க்கும்போது பிரபுவோட மார்க்கெட் டவுன் டைம்ல அந்த படம் வந்தது, நம்ம கமலோட பீக் டைம்ல அந்த படம் வந்து. ஸோ அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வந்து அந்த படத்தோட இந்த படம் வெற்றியோ அப்படின்ற மாதிரிலாம் தோணலாம். ஆனால் ஓவராலா இங்க பிரபு கமல் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க தேட்டரிக்கல ராஜபார்வை ராஜகுமாரன் ரன்னிங் இந்த மாதிரிலாம் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜபார்வை கொஞ்சம் பெஸ்டா இருந்ததாங்க சொல்ல முடியும். நம்ம கவுண்டர்ல ஆறாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ ரஜினிகாந்த். ரஜினியோட நூறாவது படம் ராகவேந்திரா. மற்ற ஹீரோக்களை தாண்டி நம்ம ரஜினி அவரோட நூறாவது படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு சொல்லி ஆகணும். ஆக்சுவலி அதனால தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராகவேந்திரா அவரோட ஹிஸ்டரியே எடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதையும் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ற அளவுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கமர்ஷியல் டைரக்டர், நிறைய ஆக்டர்ஸ் இந்த மாதிரி ரொம்ப பெருசா வந்து இந்த நூறாவது படத்தை பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா ரஜினியோட கமர்ஷியல் எலிமெண்ட்லாம் ரொம்ப பெருசா மிஸ் ஆனதுனால இந்த படம் ரஜினி எதிர்பார்த்த அளவுக்கு இன்புட்டை வந்து டோட்டலா கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஆனா ராகவேந்திரா படத்தையும் அப்படி இப்படி நூறு நாள் வச்சு ஓட்ட பார்த்திருக்காங்க.
இங்கே நம்ம நூறாவது படம் ஆக்டர் ரேஞ்சில் பார்க்கும்போது ஒரு அந்த ஹிட் ரேஞ்சை வச்சு அனலைசிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கடைசியாக பார்க்கும்போது டாப் ஆக்டர் அந்த ரேஞ்சில் நூறாவது படத்தை மேலே தருமோன்ற மாதிரி போகுது எனக்கு. ஸோ இல்லை கிளவரான ஒரு கவுண்டோன்றதை நம்மளால கொடுக்க முடியலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா ஆக்டருக்கும் இப்போ லாஸ்ட்டாக சொன்ன ஒரு அஞ்சு கவுண்டரில் இருக்க ஆக்டருக்கும் நூறாவது படம்ன்றது ஒரு average average hit range performance தான் போச்சு. இதுலேயும் ராகவேந்திரா படத்தெல்லாம் நிறைய பேர் ஃபிளாப்னு சொன்னாலும் இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்டர் ஃபிளாப் ஆகல. ஆனால் அவங்க நூறாவது படம் மக்கள்கிட்ட இந்த கான்செப்ட் ஹிட் அடிக்கணும்னு நினைச்சு எடுத்தாங்க. ஆனால் அது கரெக்டாக போய் சென்றடையாமல் போச்சுன்னு தான் சொல்லி ஆகணும் பல டாப் ஹீரோக்களுக்கு. ஸோ அதில் ரஜினியும் எந்த விதிவிலக்கும் இல்லை. ஆனால் ரஜினி அவர் நினைச்ச மாதிரி அவரோட மிகப்பெரிய குருவாக இருந்த ராகவேந்திரா சாமியே படமாக எடுத்து அந்த ஒரு விஷயத்தில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் தேட்ரிக்கலாக பார்க்கும்போது லாஸ்ட்டாக சொன்ன அஞ்சு ஹீரோகளுக்கும் பெருசாக படம் ஓடலைங்க. ஆவரேஜ் ஆவரேஜ் இல்லை ஃபிளாப்புன்ட்டே போகட்டுமே. ஸோ இந்த அஞ்சு ஹீரோகளுக்கும் கவுண்ட் டவுன் பண்ணுறது ஒரு டஃப்பாக தான் போச்சு. அதனால ஆக்டர் ரேஞ்சிலேயே நான் டாப்பில் கொடுத்துட்டுன்னு வச்சுங்க. ஆக்சுவலி கவுண்ட் டவுன்றது எப்படியோ வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண போறல. ஏன்னா எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலும் வேற வேற மாதிரி வியூ இருக்கு. ஆனால் இதுக்கு மேலே அந்த வியூக்கெல்லாம் பெரிய தீனி இருக்காதுங்க. ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கு. எல்லாருக்குமே ஆவரேஜ் ஆவரேஜ் ஃபிளாப்ன்ற மாதிரி போனதுனால நம்ம கால்குலேட் பண்ண முடியல. ஆனால் அதில் ஒரு விஷயத்தை நான் அனலைசிஸ் பண்ணி இந்த ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கேன். இல்லை நீங்கள் மற்ற ஹீரோக்களோட மற்ற படங்கள்லாம் கூட மறந்துடுவீங்க. ஆக்சுவலி ரஜினியோட நூறாவது படம் ராகவேந்திரான்றதை மறக்க முடியாத அளவுக்கு அது என்னைக்குமே ஞாபகம் இருந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கவுண்டர்ல இந்த ஒரு இடத்த நான் கொடுக்க வேண்டியதாக இருந்தது டாப் ரேஞ்சில். நம்மளோட அஞ்சாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சிவாஜி கணேசன். சிவாஜியோடைய நூறாவது படம் நவராத்திரி. ஸ்ரீ தமிழ் சினிமாலேயே முதல் நூறாவது படம் கொடுத்த ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சிவாஜி கணேசன் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த வருஷத்துல ஒரு ஹீரோக்கு நூறாவது படம் வர டைம், அதுக்கு முன்னாடி எந்த ஹீரோக்கும் நூறு படம் நடிச்சதில்ல. ஸோ அந்த ஒரு ப்ரௌட் நம்ம சிவாஜிக்கிறதுக்கு. அதை தாண்டி இந்த நூறாவது படம்ன்றத ரொம்ப பெருசாக அவங்க அந்த நைன் கெட்டம்ன்றதெல்லாம் அப்போ பெரிய பெரிய விஷயம். அப்பெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து இந்த நவராத்திரியை வந்து ஆடியன்ஸ் கிட்ட பிரசன்ட் பண்ணா இந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, நூறு நாள் ஓடிடுச்சு, சூப்பர் ஹிட்னே சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நிறைய பேர் ஃபிளாப் அப்படின்ற வெட்டிக்கெல்லாம் சில பேர் சொல்றீங்க. ஆக்சுவலி எதிர்பார்த்த அளவுக்கு போலன்ற ஒரு விஷயம் இருக்கே தவிர ஆனால் இங்கே சொதப்பி இல்லை. ஆக்சுவலி ராஜபார்வை, ராகவேந்திரா இன்னும் நிறைய ஹீரோக்களுக்கு படம் சொதப்பி இருக்கு. ஆனால் இங்கே நவராத்திரி அவங்க பிளாக் பஸ்டர் எதிர்பார்த்தாங்க, இங்கே சூப்பர் ஹிட் வந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் இதை ஒன்றை வச்சுக்கிட்டு படம் ஓடல அப்படி இப்படி அது இதுன்னு நிறைய எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் நவராத்திரி அன்னைக்கு ரேஞ்சில் ஒரு சம வெற்றியான படம் தான், நாம அதை மறுக்கவே முடியாது. ஆக்சுவலி நம்ம இது வரைக்கும் பதினஞ்சு ஹீரோக்களுக்கு நூறாவது படம் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் கடைசி இடம் நம்ம முரளி தான். ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே யாருக்குமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல நூறாவது படமே வரல. ஆனால் அவ்வளோ ஹீரோக்கள் முளைச்சிட்டாங்க, படங்கள் நடிக்கிறத பெருசாக குறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி நூறாவது படத்துக்கு ஒவ்வொரு ஹீரோக்கும் அவ்வளோ பெரிய ஹைலைட் வச்சிருக்கும் போது முதல் ஒரு ஹீரோக்கு நூறாவது படம் வருதுன்னும் போது அதை எந்த அளவுக்கு அவங்க யோசிச்சிருப்பாங்க, அதை அந்த அளவுக்கு அவங்க எடுத்தும் கொடுத்தாங்க. பட் அதுக்கான ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நடக்கலையே தவிர மற்றபடி நல்ல ஒரு வெற்றி தான் சொல்லி ஆகணும் நவராத்திரியை. அதே மாதிரி காம்படிட்டிவ் ரேஞ்சில் பார்க்கும்போது இந்த அஞ்சாவது இடத்துக்கு ரொம்ப தகுதியானவர் தான். இது கீழே சொன்ன எந்த படங்களும் நவராத்திரி வெற்றியை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி தான் இதுக்கு மேலே இருக்க படங்களும். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த படங்கள் பார்க்கும்போது பார்த்துருவோம். நம்ம கவுண்டர்ல நாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ எம்ஜிஆர். எம்ஜிஆர் உடைய நூறாவது படம் ஒளி விளக்கு. எம்ஜிஆர் சிவாஜின்னு ரெண்டு பேருக்கும் கிளாஷ்ன்றது உருவாயிடுச்சுங்க ஐம்பதுக்குள்ளேயே. எம்ஜிஆர் வந்து முப்பத்தேழுலேயே நடிக்க வந்துட்டாரு. ஆனால் சிவாஜி நடிக்க வந்தது ஐம்பதுகள் தான் நடிக்க வந்தாரு. ஆக்சுவலி இவருக்கு முன்னாடியே சீனியரா இருந்தாலும் சிவாஜிக்கு அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு தான் நம்ம எம்ஜிஆருக்கு படம் வருது நூறாவது படம். ஆக்சுவலி நம்ம தமிழ் சினிமாவுடைய ஒரு ஹீரோவின் நூறாவது படம் சொல்றது நம்ம எம்ஜிஆருக்கு மூணாவது ஆளுங்க. ஏன்னா நம்ம சிவாஜி ஃபர்ஸ்ட் வந்துட்டார். நெக்ஸ்ட் ஜெமினி கணேசன் அறுபத்தி ஏழுலேயே அவருக்கு சீதா வந்துட்டு இருக்கும். அந்த படம் சரியா போல. ஆக்சுவலி அவங்களுக்குலாம் ஆதி ஹீரோன்னு பாத்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் தான் சொல்லணும். ஆனால் அவருக்கு அறுபத்தி எட்டுல தான் ஒளி விளக்கு வருது. ஆனால் நூறாவது படத்து மேல ரொம்ப கான்சியஸ் பண்ணிட்டாங்க.
ஆல்ரெடி ரெண்டு ஹீரோ கொடுத்துருக்காங்க. ஸோ எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒளி விளக்கு தேட்டரிக்கல்ல வந்தது. இந்த படம் அன்னைக்கு நூறு நாளைக்கு செமையா ஓடிச்சிங்க. சில்வர் ஜூப்ளி ரெக்கார்ட்லாம் கூட இருக்குன்றாங்க. இன்னொன்று ரீ ரிலீஸ்லயும் இந்த படம் நிறைய டைம் ஓடி இருக்கு. எனக்கு எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தது. நூறாவது படத்தை பெருசாக கொண்டாடினாங்க. ஆனால் இந்த ஒளி விளக்கு ஃபிளாப்னு சொல்ற ஒரு கும்பல்லாம் இருக்குங்க. நீங்க நவராத்திரி ஒளி விளக்கு கம்பேர் பண்ணும்போது சிவாஜி எம்ஜிஆர் கிளாஷ் வந்துட்டாலே உங்களுக்கு ஒளி விளக்கெல்லாம் படமா, நவராத்திரி என்ன படம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு வந்து கிளாஷஸ் இருக்கு. ஸோ நம்ம அதெல்லாம் விட்டுட்டு கிளியரா பார்க்கும்போது கூட ஒளி விளக்குன்றது ஒரு நல்ல வெற்றி படமாக தான் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் நூறாவது படம்ல அவங்க வந்து ஒரு எங்க வீட்டு பிள்ளை இல்லை அடிமை பெண் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்க இண்டஸ்ட்ரி கூட எதிர்பார்த்துடலாம். ஆனால் அப்படி இருக்கும்போது ஒரு சூப்பர் ஹிட் மெகா ஹிட் ரேஞ்சில் ஒளி விளக்கு இருந்திருக்கு. உங்களுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது தேட்டருக்குலாம் நவராத்திரியை விட ஒளி விளக்கு பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி தான் ரிசல்ட் வந்திருக்கு. ஆனால் சிவாஜி ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. எனவே ஒளி விளக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண படமாக தான் நம்ம எம்ஜிஆருக்கு இருந்திருக்கு. இதை தாண்டி இங்க இன்னொரு ஆடியன்ஸும் இருக்காங்க. நூறாவது வெற்றி படம் எங்க ஹீரோக்கு மட்டும் தான், வேற யாருக்குமே இல்லைன்றதுலாம் ஆக்சுவலி ரியலாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட நூறாவது படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவரோட ஃபிலிமோகிராஃபிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி படமா இது மாறல. ஆக்சுவலி அவரோட ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்க்கும்போது இந்த ஒளி விளக்குன்றது டாப் டென் லிஸ்ட்டுக்குள்ளேயே போகுமான்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி ரேஞ்சில் வேணா நம்மளுக்கு அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை நூறாவது படம் தரலாம்னு சொல்லலாம். ஆனால் ஓவரால் ஹிட் வெர்டிக்ல பார்க்கும்போது ஒளி விளக்கு கண்டிப்பாக ஒரு செம வெற்றியான படம்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ கார்த்திக். கார்த்திக்குடைய நூறாவது படமா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அந்த படம் தான் இப்போ நிறைய இடத்துல ஃபேம் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவரோட நூறாவது படம் எதுட்டே தெரியலங்கிற அளவுக்கு அவரோட ஃபிலிமோகிராஃபி லிஸ்ட் அவுட்ல கால்குலேட் பண்ணும்போதே கன்ஃபியூஷன் தான் வருது. ஆக்சுவலி ஒரு மூணு நாலு படம் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவருக்கு கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் சில படங்கள் இருந்திருக்கு. அதே சமயம் நம்ம கார்த்திக் அந்த டைம்ல எக்கச்சக்கமா படங்கள் வந்துட்டு இருந்து இவரும் பார்த்தீங்கன்னா முரளி மாதிரி அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுலாம் சரியா போகாம இன்னும் நிறைய படங்கள் டிராப் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கார்த்தியோட லைஃப்லயும் இருந்தனால நூறாவது படம்ன்ற ஒரு கால்குலேட்டுக்குள்ளேயே யாருமே அன்னைக்கு அமைஞ்சிக்கல கார்த்திக்கு. அதனால கார்த்திக்கு நூறாவது படம் சொல்லி மென்ஷன் பண்ணி அந்த படமும் ரிலீஸ் ஆகல. ஆனா இப்போ கால்குலேட்லாம் பண்ணி உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னா நூறாவது படம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இப்படி பார்க்கும்போது இந்த படத்தோட வெற்றின்ற போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு two hundred two fifty silver jubilee தாறுமாறா ஓடி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர், ஒரு மெகா பிளாக் பஸ்டர் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நூறாவது படம் கார்த்திக் இதுதான் நினைச்சாக்கா நம்ம மற்ற ஹீரோக்களோட கம்பேர் பண்ணும்போது கார்த்திக் இந்த அளவுக்கு ரொம்ப டாப்ல வருவார். இன்னமும் டாப்ல கொண்டு போகலாம் கார்த்திகை. ஆனா ரியலா இவருக்கு நூறாவது படம் இதுதானா தெரியலன்ற மாதிரி இருக்கு. அப்படி பார்க்கும்போது ரெண்டு ஹீரோவோட ஒரு மேலே கொண்டு வந்து பெரிய விஷயம். எனவே உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்றது டோட்டலா இருக்கு. இருந்தாலும் ஒரு ஹீரோ வந்து கிளியர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. அதனால அவரை மேல வைக்கிறேன். நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சிவகுமார். சிவகுமாருடைய நூறாவது படமா ரோசாப்பூ ரவிக்கைக்காரின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி ஒரு ஹீரோக்கு முதல் முறையா நூறாவது படம் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி படம்னா அது கண்டிப்பா நம்ம சிவகுமார் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரோசாப்பூ ரவிக்கைக்காரின்றது அன்னைக்கு டைம்ல நூறு நாளைக்கு ஒரு வேற லெவல் சம சம்பவம் பண்ணி ஒரு சம பிளாக் பஸ்டர் படமா மாறுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். அதை தாண்டி நம்ம சிவகுமாரோட பிலிமோகிராபி லிஸ்ட்லேயே எடுத்தீங்கனாலே இந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அவருக்கு ஒரு டாப் த்ரீ லிஸ்ட்டுக்குள்ள கன்ஃபார்ம்டா வரும். டாப் ஒன்னு போனாலும் ஆச்சரியப்படலைன்ற அளவுக்கு அவரோட பிலிமோகிராபில ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. அதே சமயம் தமிழ் சினிமா லெவலையும் பார்க்கும்போது இந்த படம் ஒரு செம பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துலயும். ஸோ நூறாவது படத்துல ஒரு தாறுமாறு வெற்றி கொடுத்த முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா நம்ம சிவகுமார் தான். ஆக்சுவலி அதனால தான் இவரை வந்து டாப் டூ கவுண்டர்ல தரேன். ஏன்னா இப்போ கார்த்திக் வந்து சரியான ரிசல்ட்லாம் தெரியல. ஸோ அதனால வந்து ரியலா வந்து நூறாவது படம் மென்ஷன் பண்ணி ஒரு செம்ம ப்ரௌட், அதான் நூறாவது படத்துக்கே ஒரு பெரிய ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணி விட்ட முதல் ஹீரோ சிவகுமார் தாங்க.
நம்ம கவுண்டரில் முதல் இடத்துல பார்க்க போகிற ஹீரோ விஜயகாந்த். விஜயகாந்துடைய நூறாவது படமாக கேப்டன் பிரபாகரன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த கேப்டன் பிரபாகரன் தான் ஒரு ஹீரோவுடைய நூறாவது படம்ன்றதையே பார்த்தீங்கன்னா ஒரு சரித்திர சாதனைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அந்த நூறாவது படத்தோட ஒரு ஹைலைட் என்னென்ன டாப்பஸ்ட் வார்த்தை இருக்கோ அது எல்லாமே இந்த ஒரு நடிகர் விஜயகாந்துடைய நூறாவது படத்துக்கு சொல்லியாக வேண்டிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இத்தனைக்கும் இந்த கேப்டன் பிரபாகரன் தொண்ணூத்தி நாலாவது படம் அந்த டைம்ல அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் போக போக தான் அந்த ஃபிலிம் ஆனந்த் சொல்லி நூறாவது படமா இதை நாங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னு சொல்லிட்டு நம்ம செல்வமணி சொல்லியிருப்பாரு. எனிவே ஆக்சுவலி நூறாவது படமா இவங்க ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை ப்ரொமோட்டும் பண்ணாங்க நூறாவது படம் சொல்லி. ஆக்சுவலி இது வரைக்கும் வந்து நம்ம சிவகுமாருக்கு மட்டும் தான் நூறாவது படம் பிளாக் பஸ்டர். இவங்களை தாண்டி ஒரு சில ஹீரோக்களும் அதுக்கப்புறம் இருந்தாலும் ரஜினி கமல்ன்ற மிகப்பெரிய இமயங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த நூறாவது நாள் சொதப்பல். அதெல்லாம் தாண்டி நம்ம கேப்டன் விஜயகாந்த் மட்டும் தாங்க அந்த நூறாவது படம்ன்ற ஹிஸ்டரிக்கே ஒரு பெரிய ஒரு வைப் ஏற்படுத்தி விட்டார் சொல்லணும். நம்ம கேப்டனோட ஃபிலிமோகிராஃபிலேயே ஒரு நூற்றம்பது படம் இருக்குன்னா அந்த நூற்றம்பது படத்தில் வந்து டாப் த்ரீங்கிறது டாப் ஒன்னுக்கே கேப்டன் பிரபாகரன் வர அளவுக்கு அவரோட ஃபிலிம் கெரியர் ஹிஸ்டரியிலேயே இது ஒரு டாப்பஸ்ட் ஹிட். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நம்ம சிவகுமாரை பார்த்துருக்கோம், நூறாவது நாள் வந்து ஒரு பிளாக் பஸ்டர். நம்ம எம்ஜிஆரை பார்த்துட்டோம், அது வந்து ஒரு சூப்பர் ஹிட். இந்த மாதிரி நிறைய ஹீரோக்கள் இப்போ கார்த்திக்லாம் பார்த்தீங்கன்னா உன்னிடத்தில் நினைவு கொடுத்தேன்னு ஒரு மெகா பிளாக் பஸ்டர். ஆனால் இங்கே கேப்டன் பிரபாகரன் ஒரு இண்டஸ்ட்ரி லெவல் படம். இல்லை ஆயிரம் தான் அப்படி இப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக நம்ம விஜயகாந்துக்கு தான் அந்த நூறாவது படம்ன்றது ஒரு இமாலய சாதனைன்றதை தாண்டி அதையெல்லாம் தாண்டி படைச்ச ஒரு சாதனையா. இல்லை இனிமேல் எந்த ஹீரோவாலையும் இப்படி ஒரு படம் கொடுக்க முடியாது நூறாவது படம்ன்ற அந்த ஒரு ரெக்கார்டை கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமா கட்டி காப்பாத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே யாருமே அந்த ரெக்கார்டை கிரியேட் பண்ணது கிடையாது. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை ரெக்கார்டு நம்ம கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு விஜயகாந்தோடைய நூறாவது படமா அமைஞ்சு கிடைச்சிருக்கு.